ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
இன்று நாம் கூடியிருக்கிறோம். இந்த கூடியிருக்கிற குரூப்புகளில் நாம் நண்பர்கள் சொல்கிற ஒவ்வொருடைய வியூஸ், அதாவது அவங்க சொல்கிற ஒவ்வொருடைய விஷயங்களுமே அது விருப்பத்தை எல்லாரும் பேசி முடித்த பிறகு அது கடைசியாக அது தீர்மானங்களாக நம்ம நிறைவேற்றுவோம். நிறைவேற்றி நம்ம இந்த குரூப்பை 10 பேர் கலந்துருக்கோம். 10 பேர் போக இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மற்ற நண்பர்களும் அவங்களோட ஒப்புதலோட இந்த வந்து ஒரு தீர்மானங்களாக நிறைவேற்றி நாம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு நிகழ்வாக இந்த இதை நம்ம எடுத்து முன்னெடுத்து.
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா.
உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். இதை ஒரு சந்தோஷம், அதாவது இன்னும் 60 ஆண்டுகள் 60 வயது பூர்த்தி அடைந்த பிறகு கூட நமது வாழ்க்கையில் நமக்கு எந்த விதத்திலுமே சோம்பல் வராது. குடும்பங்களை புறக்கணிச்சு, குடும்பத்தில் உள்ளவங்க புறக்கணிச்சு விட்டா கூட நம்ம நண்பர்கள் கண்டிப்பாக நம்மை ஆற தழுவி என்றென்றும் நட்போடு விளங்குவார்கள்ங்கிறதுக்கு இது ஒரு முன்னுதாரணம் தான் சொல்லணும். தொடர்வோம். நன்றி, வணக்கம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
இந்த நட்பு வந்து தொடரும். நாங்கள் பல்வேறு அது இப்போ நம்ம சமுதாய பணியாக இருந்தாலும் சரி, மக்கள் பணியாக இருந்தாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய நட்பை இந்த நட்பின் மூலமாக நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.